பண்ணாம அந்த கமெண்ட் கூட எனக்கு வரலீங்க. இப்ப பார்க்கலாம். ஓகேங்களா? சரி. கொசு. என்னடா? என்ன? என்ன? இங்க பார், ஒண்ணுமே தெரியல. பண்ற கமெண்ட் எல்லாம் வரமாட்டேங்குது. ஏதாவது பண்ணுடா, ஏதாவது மாய மந்திரம் பண்ணு. என்ன முழிக்கிற? ஆ? வணக்கம், வாங்க பேசலாம். என்னன்னு தெரியலீங்க. அப்படியே கமெண்ட் எதுவுமே காட்ட மாட்டேங்குது. ஆட்டோமேட்டிக்கா அதுவே வழி வந்துருச்சு. கட் ஆயிடுச்சுங்க, லைவே கட் ஆயிடுச்சு. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். டவர் இருக்கு, ஆனா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பானு ஹாய்மா, என்னம்மா பண்ற? நீ கூப்பிட்ட லைவ்ல இருக்கிறதுனால தாம்மா எடுக்க முடியல. மாமா என்ன பண்ற? நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு தயாராயிட்டியா? இனிய இரவு வணக்கம். வணக்கம்மா. அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்மா. இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி போச்சு? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுங்களா? இனிய நாளாக இருந்துச்சுங்களா? சொல்லுங்க. இருக்கம்மா. என்னம்மா டவர் இல்லையா? ஆமாம்மா, இது ஒரு பெரிய துன்பமா இருக்குது. சை, நேத்து நல்லா டவர் இருந்துச்சுமா, 10 மணி வரைக்கும் லைவ் போயிட்டு இருந்துச்சு. நான் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணமா, 10 மணி வரைக்கும் லைவ் போய்கிட்டு இருந்துச்சுமா, நல்லா இருந்தது. இத்தனைக்கும் வீட்டுக்குள்ளதான் வச்சு போட்டிருந்தோம். சும்மா போடலாம், டவர் இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணலான்னு. ஆனா 10 மணி வரைக்கும் இருந்துச்சு, போட்டுட்டு பேசிட்டு இருந்தோம். அப்புறம் தான் சரி எல்லாம் தூக்கம் வருதுன்னு வாரண்டியா லைவை கட் பண்ணிட்டு போனோம். நாங்க மட்டும் பேசிட்டு இருந்தோம். நினைச்சேன் இதே துன்பம் எனக்கு. சை, சாப்பிட்டியாமா?
நேத்து இருந்த மாதிரி டவர் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில போட்டோம். இது என்னடான்னா இன்னைக்கு இப்படி சொதப்புது, எரிச்சலா வருதுமா நீ வேற. நேத்து விளையாட்டா போடலான்னு போட்டது. லைவ் நல்லா போயிட்டு இருந்துச்சு நேத்து நைட்டு. நம்ம சரவணண்ணன் வந்தாரு, பேசிட்டு இருந்தோம். சரவணண்ணன் கணேசண்ணன் தான். இப்பவும் நீங்களே பேசுங்க போ, எனக்கு ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. இப்பயாவது இந்த கமெண்ட் காட்டுதுமா, அப்படியே ஒண்ணுமே காட்டலமா. அப்படியே அதுவே ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்து கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்ப மறுபடியும் நான் இது பண்ணி போட்டு விட்டுட்டு இருக்கிறேன். கமெண்ட் கிமெண்ட் எதுவுமே இல்லை, அப்படியே பிளாக் ஆகி இருட்டாகி கட் ஆகி போச்சு. இப்பவும் பாரு, ரீகனெக்ட் ரீகனெக்ட்னு காட்டுது. அது கட் ஆகி போச்சுங்க, அதுவே கட் ஆயிடுச்சு.
ஆ? அது இது போட்டு விடு மாத்தி.
இப்ப பிளாக்ல தான் இப்ப மறுபடியும் நான் மறுபடியும் போட்டு விட்டுருக்குறேன். நீங்க வேற.
இங்கே போட்டுக்கிறாங்க கமாண்டு.
அவுரங்கசீப், நான் உங்கள் இருவர் மேலும் ரொம்ப கோபமாக இருந்தேன். ஆனால் இவ்வளவு நாள் வரவில்லை. நீங்கள் அனைவருக்கும் நம்பர் கொடுத்தீர்கள். அப்போது ஒரு வாக்குறுதி செய்தீர்கள். ஆனால் இதுவரை நீங்கள் அதை பண்ணவே இல்லை.
அப்படி என்ன நம்ம வாக்குறுதி?
நான் என்னங்கண்ணா வாக்குறுதி கொடுத்தேன்?
யாரு?
அவுரங்கசீப், அவுரங்கசீப்பா ஔவையாருன்னே சொல்லலாம்.
அவரோஜ். ஆ ஆ அவரோஜ்.
அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேங்கண்ணா, சேனலை
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேங்களே. நான் மெயினா கொடுக்குற வாக்குறுதியே அதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணிருவேன் தாங்கண்ணா சொல்லுவேன். பண்ணிட்டேங்களே. என்னாச்சுமா? என்னம்மா டவர் இல்லம்மா.
வருது வருது வருது.
வைஃபை போடுங்கள் என்று சொன்னோம், அதையும் செய்யவில்லை.
<laughs>
உங்களை தேடுவதும் நேயர்களை இப்படித்தான் ஏமாற்றுவீர்களா?
<laughs>
சாரிங்கண்ணா. ஆனா நேத்து சத்தியமா 10 மணி வரைக்கும் லைவ் போயிட்டு இருந்துச்சுங்கன்னா நம்ம சரவணனும் கணேசனனும் பேசிக்கிட்டே இருந்தோம்.
ஆமா ஆமாங்க. ம். ம்.
அப்புறம் சரவணன் 9 மணி ஆகும், அவர் கடையில இருந்து டியூட்டி விட்டு கிளம்புறேன்னாரு, அவர் போயிட்டாரு. நாங்க சரவணன்னா அப்புறம் ராம்குமார் அண்ணான்னு ஒரு அண்ணா வந்தாரு, அவரும் எல்லாருமே பேசிட்டு தாங்கண்ணா இருந்தோம். 10 மணி ஆயிடுச்சு. சரி எல்லாரும் தூங்க போலாங்கிறதுக்காக கட் பண்ணங்கண்ணா லைவை.
ம். சரி.
நீங்க வந்து இங்க உட்காருங்க.
இதையும் போட்டு விடு.
இதுக்கே வரமாட்டேங்குது. நீங்க அதை போட்டு விடு அதை போட்டு விடுன்னு இருக்கிறீங்க.
போட்டு விடு. வந்துட்டு தான் இருக்குது இப்போ கரெக்டாக தானே வருது.
அந்த நம்பரில் வாட்ஸ்அப் ஓபன் செய்வதாக சொன்னீர்களே, செய்தீர்களா?
பண்ணலாம் பண்ணலாங்க. தை மாசம் வந்து எல்லாம் பண்ணலாங்க.
நம்பர்ல வாட்ஸ்அப்புங்களாங்கண்ணா?
ம்.
சரிங்கண்ணா, பண்ணிடலாங்கண்ணா, கவலைப்படாதீங்கண்ணா.
ம். ம்.
இதுதான் அந்த வாக்குறுதியா?
ம்.
நானும் கூட சப்ஸ்கிரைப் பண்றேன்னு சொன்னுமே, பண்ணாம விட்டுட்டோமோ, பண்ணணுமல்ல அப்படின்ட்டு அதை யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் ஜீரோவா இருக்கு லைக்கு.
லைக் எல்லாரும் பண்ணிட்டீங்கல்லங்க.
பண்ணிட்டு அங்க ஜீரோ காட்டுது.
ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. பேர் இந்த கமெண்ட் காமிச்சது. அப்படியே ஒண்ணுமே இல்லை, அப்படியே பிளாக் ஆகி பேக்ல வந்துருச்சு. ஒரு 2 வாட்டி ரீகனெக்டின்னு காமிச்சது.
ம்.
மூணாவது வாட்டி ஒண்ணுமே காட்டல, டப்புன்னு கட்டாயி வெளியே வந்துருச்சு.
மறுபடியும் முதல்ல இருந்து வருதா?
இப்ப மறுபடியும் நான் அப்டேட் பண்ணி கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பானுதான் இதுல ஃபர்ஸ்ட் வந்ததுமே ஏமா என்னமாச்சு, நாங்க தாம்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு.
ம்.
அவங்க அப்படியே அவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதுல எனக்கு எதுவுமே வரல.
ம்.
வாக்கு கொடுக்க மட்டும்தான் செய்வோம், நிறைவேற்ற மாட்டோம் என்பீர்கள் போல.
அப்பெல்லாம் சும்மாங்க.
அப்படி இல்லைங்கண்ணா, ஓபன் பண்ணிடலாங்கண்ணா, விடுங்கண்ணா, பண்ணிடலாங்கண்ணா.
ம். கொஞ்சம் தள்ளி பண்ணா நானும் உட்காருவேன்.
நீங்க படிக்க போறீங்களா?
படிக்கிறத கேட்பேன்.
நான் இங்க உட்காந்தானே படிக்கிறேன்.
ஓ!
எல்லாரும் லைக் பண்ணுங்க.
ம்.
எதுக்கு பார்க்கலாம், லைக் வருதா? எனக்கு எதுவுமே காட்ட மாட்டேங்குதுங்க. அந்த லைக் பட்டனை தட்டி பாருங்கோ.
அதுல பாரு எத்தனை பேர் இருக்காங்க.
அப்பலே நிஷாமா வந்துச்சு.
ம்.
பேச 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 போயிடுச்சு. லைக் நன்றி, லைக் பண்ணிருக்கீங்க.
நன்றிங்கண்ணா. நன்றி, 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஒரு லைக் வந்திருக்குதுங்க, நன்றி. ஃபர்ஸ்ட் லைக் நான் தான் சிஸ்டர். நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா. நன்றி, நன்றி, நன்றிங்க.
நீங்க ரொம்ப நாளா கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
ம்.
நல்லா இருக்கீங்களா?
ஏன் இவ்வளவு நாள் அவரு வரல?
எப்படி இருக்கீங்க? இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இனிய நாளாக இருந்துச்சுங்களா?
ம்.
அதையும் சொல்லுங்க.
இவர் வரவே இல்லை.
கணேசன் அவ காணும்.
ம்.
பிள்ளையார கொழுக்கட்டை வாங்கி திங்கிறதுக்கு போயிருக்காரு.
பார்க்க போயிட்டார். ம்.
சொக்கநாதன் பெற்றெடுத்த பிள்ளையாராம். இந்த மாதிரி பிள்ளையார்கிட்ட கொழுக்கட்டை வாங்கி சாப்பிடுவோம், சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம் போயிட்டாரு கணேசனா.
ம். சுட சுட கொடுப்பாங்கல்ல.
இல்ல தக்காளி சோறு கிடைக்கலாம்,
ம்.
அது சாப்பிட போயிருப்பாரு.
நம்ம எப்ப வேணாலும் பேசலாம். சாமி பிரசாதம் அந்த 2 நாள் தான் கிடைக்கும்.
நாளைக்கு வரைக்கும் கிடைக்கும், நாளான்னைக்கும் கிடைக்கும்.
ம்.
அவங்களுக்கு கமெண்ட்ஸ் போகல.
ம்.
யாருக்குமா? நீயும் லைக் பண்ணுமா.
வேணாமான்பா.
பானு சொல்றாப்புல அவங்களுக்கு கமெண்ட்ஸ் போகல.
ம்.
அதாம்மா இப்பயாவது இந்த கமெண்ட் எல்லாம் தெரியுது. அப்படியே ஒண்ணுமே இல்ல, பிளாக் ஆகி அப்படியே கட் ஆகி போச்சு.
தில்லி பாபு தூக்கி வைக்கலாமா?
ம்.
இட்லி
தவக்கல கத்துது.
தவக்கலை என்றால் கத்தத்தானே செய்யும். தவக்கலைக்கு வாய் இருக்குது அல்லவா?
நீ ரக்கப்பூச்சி வரும்.
ம்.
எறும்பு எறும்பு ரக்கப்பூச்சி.
எதுக்கு இதை போட்டு விடு பாப்போம்.
4 பேர் இருக்காங்க.
வருதா வரலையா?
என்னதை போட்டு விடு,
பிளாக்ல இருந்து மாத்தி வை.
ஒண்ணுமே வரமாட்டேங்குது. நீங்க வேற,
மேல வேற அந்த இது இருக்கு பாரு, டவர் இருக்கான்னு. டவரை பார்.
ஒண்ணுமே தெரியல. டவர் இருக்குதுங்க, என்ன காரணம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
உள்ளங்கள் இருந்து என்ன லாபம்?
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம், வாங்க பேசலாம் வாங்க. இனிய இரவோடு உறவாக கலந்து பேசலாம்.
அதாவதுங்க நேத்து நல்லா லைவ் போச்சுங்க.
ம்.
நாங்களா வாரண்டியா லைவ் கட் பண்ணுங்க. சரவணண்ணா இருந்தாருன்னா சொல்லுவாரு.
ம்.
சரவணன் இன்னைக்கு வரலையாட்டு இருக்குது.
வரனாரே.
கணேசனா வந்து 9 மணிக்கு கிளம்பிட்டாருங்க. ஏன்னா அவரு கிளம்பணுமா, வேலை முடிஞ்சிருச்சு, டியூட்டி முடிஞ்சு போறேன்னு. சரவணனா நாங்க ராம்குமார் அண்ணா பேசிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
லைவ் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு 9:30 வாக்குல ராம்குமார் அண்ணாவும் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏங்க அப்புறம் சரவணனா நாங்க தான் பேசிட்டு இருந்தோம்.
ம். ம்.
சரவணனாவும் சரி டைம் ஆகுதுன்னு நாங்களா சரி தூங்கலாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் படுத்தோம். இன்னைக்கு என்னடான்னா ஒண்ணுமே வரமாட்டேங்குது. என்னடா பாக்குற? டவர் இல்லடா, டவர் இல்ல.
அங்க பாரு, படுத்துக்கிட்டேன். படுத்துக்கிட்டு இங்க பாரு.
யார் என்னமோ பண்ணுங்க, எனக்கு சோறு தான் முக்கியம், தூங்குறதுதான் முக்கியம்.
ம். ம்.
எதுக்கு இன்னொரு உள்ள போய் பார்க்கலாமா?
மறுபடியுமா?
வேண்டாம். இல்ல இல்ல தின்ன டைம்ல தானே போட்டு பார்த்தோம், அதுக்காக கேக்குறேன்.
ஆமா, என்ன தான் போட்டுருந்தோம். சரி, தூக்கி கொண்டு வா போகலாம்.
செக் பண்ணி பார்க்க. டவர் ஃபுல்லா இருக்குதா?
ம்.
4 பாயிண்ட் வரைக்கும் காட்டுது.
அப்புறம் என்ன வருவாங்க? நிஷா ஓ நகி.
எதுக்கும் உள்ள போலாம் வாங்கோ.
முருகா எல்லாம் தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலையறோம்.
ஏ கீழே
சாத்தாதீங்க.
ஸ்டார்ட் பண்ண தண்ணி வைங்க.
தண்ணி குடுங்க. மா சவுண்ட் ஏம் பண்ணிக்கோங்க சமையல.
இந்த பாட்டை பாடுனது யாருன்னு தெரியுதா?
தெரியலப்பா.
புஷ்பா டூல பாட்டு பாடினார்ல, அதே கங்கம்மா பாட்டு.
வை கம்மியா வை.
புஷ்பா டூல பண்ணாரு.
புஷ்பா கூட சேலை கட்டிட்டு ஆடுறப்ப ஃபர்ஸ்ட் எப்பயுமே காட்டுவாங்கல்ல, அப்ப அதேதான் பாடினாரு.
ஹாய் கமெண்ட் வருதுமா? எதுக்கு கமெண்ட் பண்ணு பார்க்கலாம். நீ லைக் பண்ணுமா, செக் பண்ணலாம். லைக் பண்ணுமா பார்க்கலாம்.
கையிருக்கா?
காட்டின் பறக்குது.
இப்பொழுது 2 பேர் முகமும் தெரிகிறது. வைஃபை வாங்க மாற்றங்கள் அல்லது போன் 5G மாற்றுங்கள்.
ஐயா. ம். உள்ளதெல்லாம் போயிருமல்ல அப்போ.
போன் 5G ஏதோ ஒண்ணுதாங்க நான் பண்ண முடியும்.
ம். 5G வேணா மாற்ற முடியுமா? இப்ப இதெல்லாம் அது சேருமா?
ஏன் பாப்பா 5G cell வாங்கினோம்னா இது அதுக்கு மாறுமா?
ம்.
இந்த சேனல் அப்படியே வருமா?
வரலாங்கம்மா. சிம்ம மாத்தணுங்க. சிம்ல தான் நல்லா ஷோ ஆகுது, மாத்தினா வந்துடும்.
ஏதோ ஒண்ணு ரெடி பண்ணிடுறேங்கண்ணா. 5G phone இப்போதைக்கு வாங்க முடியுமான்னு தெரியல, இந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை.
ம்.
வைஃபை வேணா நாங்க ட்ரை பண்றோம்.
ம்.
ஓகேங்களா? வைஃபைக்கு ட்ரை பண்றோம். என்னாச்சு என்னம்மா ஆச்சு? தான் போய் போய் வருது. நீனு லைக் பண்ணாம இருக்கிறம்மா, லைக் பண்ணுமா,
பண்ணுங்க பண்ணுங்க.
லைக் பண்ணு, லைக் பண்ணு. நைட் சமையல் என்னம்மா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களுடன் இரவு வணக்கத்துடன் அண்ணா வணக்கம் வணக்கம்.
மச்சான், வணக்கம் மச்சான், வணக்கம் வணக்கங்க.
உங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நாளைக்கு சுண்டல் பொங்கல் எல்லாம் நிறைய சாப்பிடணும், கிடைக்கணும்னு நினைவு வேண்டிக்கங்க.
நாங்க இவ்வளவு நேரம் நீங்க வராததுனால சுண்டலும் கொழுக்கட்டையும் வாங்கி சாப்பிட போயிட்டீங்களோன்னு கூட பேசிட்டு இருந்தோம்.
ஆமாங்க.
லைக் பண்ணிட்டீங்க, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. ம்.
இரண்டாவது லைக் போட்டுட்டேன். நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
ரைட்டு, நன்றி நன்றி நன்றிங்க. ம்.
என்ன சாப்பிட்டீங்க? டீ குடிச்சிட்டீங்களா? நைட்டுக்கு என்ன டிஃபன்?
தக்காளி சாப்பாடு கிடைச்சதுங்களா? பொங்கல் ஏதாவது கிடைச்சதுங்களா? சுண்டல் கிடைச்சதுங்களா?
டக்குன்னு வருது டக்குன்னு போகுது, டக்குன்னு வருது டக்குன்னு போகுது, மின்னல் அந்த மாதிரி.
கலக்குது போகுது. ம் ம்
என்ன பண்றீங்க? தோசை, தக்காளி சட்னி,
ம். நாங்க இட்லி வெங்காய சாம்பார் வாங்க சாப்பிடலாம்.
இட்லி சுட்டு வெங்காய சாம்பார் வச்சு விட்டோமா.
நல்லா.
நாளைக்கு தான் பொரிகடலை சுண்டல் பொங்கல் பாயாசம். நாளை அன்னதானம், கூட்டு பொரியல் மோரு தயிர் ரசம் எல்லாரும் சாப்பிடுவாங்க. சூப்பர்ண்ணா, நீங்க சாப்பிட்டாலே போதுங்கண்ணா.
<laughs> ம்.
இல்லைண்ணா சில கோயில்ல இன்னைக்கே நேத்துல இருந்தே தக்காளி சாதம் எல்லாம் குடுக்குறாங்க.
எல்லாம் கொடுக்குறாங்க, சுண்டல் கொடுக்குறாங்க,
சரி, சுண்டல் குடுக்கல, தக்காளி சாதம் தான் கொடுத்தாங்க.
தக்காளி சாதம் எல்லாம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா?
ஒவ்வொருத்தர் கொண்டு போய் கொடுக்குறாங்கல்ல, அது
அடே, எங்க ஏரியாவில தக்காளி சாதம் சுண்டலும் போயிட்டு இருக்குதுங்க, அதனால கேட்டேங்கண்ணா. உங்களுக்கு நாளைக்கு அன்னதானம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இன்னைக்கே கொண்டாந்து தருவாங்க.
நேத்து அந்த கையாட்டி விநாயகர் கோயில்ல கொடுத்துருக்காங்களா தம்பி?
கொடுத்துருக்காங்க.
அங்க ஜெயந்தி விநாயகர்லயே செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஓஹோ, தக்காளி சோறு கொடுத்தாங்களாமா?
சக்கரை பொங்கல், தக்காளி சாதம்.
மின்னல் எங்கேயும் ஆளையே காணோம்
மின்னல் வந்தா அப்படிங்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
அண்ணா. அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டேங்கண்ணா. என்னன்னா கமெண்ட் கிமெண்ட் எதுவுமே பாப்பா சவுண்ட கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிருச்சு.
10 தான்.
நீ வை கீழே கம்மி.
என்னன்னா அப்படியே கட்டாயி போச்சுங்கண்ணா. அண்ணா சாப்பிடுங்க, உங்களதான் பானுமா.
சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு மணி.
இப்ப ரெண்டாவதா நான் போட்டிருக்கேங்கண்ணா, எனக்கு டவரே கிடைக்கல.
நம்ம இவரு வந்திருக்கார் திட்ட.
ஜான் பீட்டர் தம்பி Good afternoon.
வணக்கம் வணக்கம். S,
இல்ல குட் ஆஃப்டர்நூன் தான் நினைக்கிறேன்.
good afternoon. Yes yes, correct correct correct.
மதிய வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பொழுது எப்படி போச்சு?
இப்ப வரைக்கும் உங்களுக்கு இந்த நாள் குட்டா இருந்துச்சுங்களா?
எப்படி இருந்ததுங்க? ம் ம்.
அதையும் சொல்லுங்க. பானுமதி சகோதரி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் உடன் மதுரை அண்ணா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ம்.
Good afternoon family. Good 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 good.
நன்றி நன்றி.